Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு தமிழ் கோலம் தான் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். பதினொன்று நேர் புள்ளி ஒன்று. பொதுவாகவே இப்போ எல்லோரும் தமிழ் கோலம் அவ்வளோவா போடுறதில்ல, நிறைய இங்கிலீஷ் கோலம் தான் ஈஸியாக இருக்குன்னு போட்டுடுறோம். நம்ம பாரம்பரிய கோலம் தமிழ் கோலம் தாங்க. அதனால் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தமிழ் கோலமும் போடலாம். ஆடி மாதம் காற்றடிக்கிறதுனால கோலம் போடும்போது அப்படியே மாவெல்லாம் பறக்குது. இந்த கோல மாவோட நான் கொஞ்சம் மைதா மாவையும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஈவினிங் டைமில் இந்த கோலத்தை போட்டதுனால கொஞ்சம் காற்றுக்கு பறக்குது. காலையில் டைமில் போட்டால் இன்னும் நல்லா அழகாக வரும். இந்த கோலத்துக்கு செம்மண் கொடுத்தாலும் இன்னும் அழகாக இருக்கும். கோலம் போட்டு முடித்த பிறகு நான் கலர் பொடியிலேயே மஞ்சள் குங்குமம் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.